Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு 16. நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிச்சயம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதே போல இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நாங்க திரும்ப சேரணும் என்பதுதான் விதியோ? அதனால்தான் இத்தனை நாள் என் கண்களில் படாமல் இருந்தவள் இப்படி என் கண் முன்னையே இருக்கிறாளோ? அதுவும் என்னை பற்றிய நினைவுகளை மட்டுமே அவள் சுமந்து கொண்டிருக்கிறாளோ? அவள் மனதில் நானே கணவன் என்ற எண்ணம் நிலைக்க என்ன காரணமாக இருக்கும்? அன்று கை நழுவி போன என் காதல் மீண்டும் என்னை தேடி வருகிறதோ? நிச்சயம் இப்படியெல்லாம் நடக்க ஒரு உறுதியான காரணம் இருக்கும். அந்த காரணம் ஏன் நாங்கள் திரும்ப சேரணும்னு இருக்கக்கூடாது என்றெல்லாம் தீரஜ் யோசித்துக் கொண்டிருந்தான். இரவெல்லாம் உறக்கம் இல்லாமல் நடந்து சோர்ந்து போய் இருந்த ஷியாம் அங்கு இருந்த குஷன் நாற்காலியில் சரிந்து அமர்ந்திருந்தான். அவன் விழிகளெல்லாம் சிவந்து போயிருக்க துளியும் உறங்கி இருக்கவில்லை அவன். ரணமாய் பல வலிகள் அவனை சூழ்ந்திருக்க நிம்மதியான உறக்கம் அவனுக்கு எங்கிருந்து வரும்? ஆனால் அதற்கு நேர் மாறாக சஞ்சு நிம்மதியாக உறங்கி எழுந்து இருந்தாள். மருத்துவமனையில் இருந்தபோது கூட அவளுக்கு இப்படி ஒரு நிம்மதியான உறக்கம் சுத்தமாக வரவில்லை. திடீரென சில விஷயங்கள் மறந்து போனதாக சொல்லப்பட்டதில் உண்டான அதிர்வும், ஏன் தனக்கு எதுவும் நினைவில்லை என்ற குழப்பமுமே அவளை அங்கு சூழ்ந்திருக்க, மருத்துவர்கள் எத்தனையோ சொல்லி புரிய வைக்க முயன்றும் அதையெல்லாம் அவள் மனம் ஏற்க தயாராகவே இல்லை.
மருத்துவமனையில் கட்டாயப்படுத்தி உணவும் மருந்தும் கொடுத்து உறங்க வைக்க முயன்றாலும் மருந்தின் வீரியத்தில் சிறிது நேரம் உறங்குபவள் சீக்கிரமே விழித்து கொண்டு விடுவாள். முற்றிலும் உறக்கம் கலைந்த விழிப்பாகவும் அது இருக்காது. அதே நேரம் நிம்மதியான உறக்கமும் அவளுக்கு இருக்காது. ஒரு தவிப்பான மனநிலையும் நிம்மதி இல்லாத உறக்கமுமாகவே மருத்துவமனையில் இருந்தவரை அவளின் நேரம் செல்ல, வீட்டுக்கு வந்த பிறகு அது சரியாகிவிடும் என்று நினைத்திருந்தவளுக்கு அங்கேயும் பல உறுத்தல்கள் உண்டாக துவங்கின. ஷியாமை பார்ப்பதை ஏனோ முற்றிலும் வெறுத்தாள் சஞ்சு. காரணமே சொல்ல முடியாத அளவிற்கான ஒரு உணர்வு அவனை தவிர்க்க சொல்லி அவளை தூண்டிக் கொண்டு இருந்தது. அதில் அவன் முகத்தை கண்டாலே எரிச்சலாக உணர்ந்தாள் சஞ்சு. இப்படியான மனநிலையில் தீரஜோடு உறங்குவதற்கு முன் அவனை பற்றி வாக்குவாதமும் அவள் செய்திருக்க, அதையும் மீறி அவளுக்கு இப்படி ஒரு தூக்கம் எப்படி வந்தது என இந்த நொடி வரை அவளுக்கு புரியவில்லை. இரவு உறங்கியவள் அதோடு இப்போதுதான் கண் விழித்து இருந்தாள். அந்த நிம்மதியான உறக்கமே உடலையும் மனதையும் உற்சாகமாக்கி இருப்பது போல் ஒரு எண்ணம். அதில் புன்னகை முகமாகவே எழுந்தவள் முகம் கழுவி தயாராகி வெளியில் வரவும், ஷியாமும் குளித்து தயாராகி தன் அறை கதவை திறந்து கொண்டு வெளியில் வரவும் சரியாக இருந்தது. தீரஜ் அறைக்கு செல்ல எண்ணியே வெளியில் வந்தவள் ஷியாமை அங்கு கண்டதும் முகம் இறுக வெறுப்போடு பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஷியாமுமே அவளை இப்படி காலையிலேயே நேருக்கு நேர் சந்திப்போம் என எதிர்பார்த்திருக்கவில்லை என்பது அவனின் அதிர்ந்த முகத்திலேயே தெரிந்தது. ஆனாலும் சட்டென தன் அதிர்வை காண்பிக்காமல் மறைத்தபடியே இயல்பாக அவளை பார்த்து புன்னகைத்தவாறே குட் மார்னிங் என்றான் ஷியாம். ஆனால் அவளோ முகம் இறுக திரும்பிக் கொள்ள ஷியாமுக்கு என்னவோ போலானது. சில நாட்கள் முன்பு வரை தினமும் கண் விழித்ததும் அவன் மார்பில் புதைந்திருக்கும் தன் முகத்தை நிமிர்த்தி ஷியாமின் முகத்தை புன்னகையோடு பார்த்து அவள் கூறும் குட் மார்னிங்கை மீண்டும் கேட்க எண்ணி இந்த நொடி அவன் மனம் ஏங்கியது. ஆனால் முகத்தில் எதையும் வெளிக்காண்பித்துக் கொள்ளாமல் அங்கிருந்து ஷியாம் அமைதியாகவே நகர, காலையிலேயே மூட் ஆஃப் செய்யவே வந்தது போல நேரா வந்து நிக்கிறத பாரு, இதுல குட் மார்னிங் ஒன்று தான் குறைச்சல். இப்போ யார் இவரை என் முன்ன வர சொன்னது? உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல. காலையில எழுந்த உடனே உன்னை பார்த்துட்டேனா இன்னைக்கு எனக்கு பேட் மார்னிங் தான். முதல்ல என் ஹஸ்பண்டை தான் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா வெளியே வந்தேன், எல்லாம் போச்சு என்று தனக்குள்ளேயே புலம்பியவாறு அருகில் இருந்த தீரஜின் அறைக்குள் சென்றாள் சஞ்சு. கதவு தாளிடப்படாமல் இருக்க சஞ்சு கை வைத்ததும் அது திறந்து கொண்டது. உள்ளே பார்வையை சுழற்றியவள் தீரஜ் அறையில் இல்லாததைக் கண்டு நெற்றியை சுருக்க குளியல் அறையில் இருந்து சத்தம் வந்தது. அவன் குளிக்கிறான் என புரிந்து கொண்டவள் குளியலறை கதவை தட்ட எண்ணி கதவு வரை சென்றவள் பின் உயர்த்திய கையை அப்படியே நிறுத்தி யோசித்தாள்.
இப்போது இங்கு சஞ்சு வருவாள் என தீரஜ் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவருக்கு ஏன் கொஞ்சம் ஆனந்த அதிர்ச்சி தரக்கூடாது என்று தோன்றவும் அமைதியாக சென்று அங்கிருந்த படுக்கையில் அமர்ந்து காத்திருக்க துவங்கினாள் சஞ்சு. அதே நேரம் கீழே சென்ற ஷியாம் ராஜாத்தியிடம் சொல்லி சஞ்சுவுக்கு காஃபியை கொடுத்து அனுப்பியிருந்தான். அதை எடுத்துக்கொண்டு மேலே வந்த ராசாத்தி சஞ்சுவின் அறையில் அவள் இல்லாததைக் கண்டு ஒருவேளை பால்கனி பக்கம் சென்று இருக்கிறாரோ என்று அங்கே செல்ல முயல, இடையில் தீரஜின் அறையில் அவள் அமர்ந்திருப்பது கொஞ்சமாக திறந்திருந்த கதவின் வழியே ராசாத்திக்கு தெரிந்தது. அதில் அறையின் கதவை லேசாக தட்டிவிட்டு ராசாத்தி உள்ளே செல்ல என்ன என்பது போல அவரை பார்த்தாள் சஞ்சு. உங்களுக்கு காஃபி கொண்டு வந்திருக்கேன் மேம் என்று ராசாத்தி அவளின் முன்னே ட்ரேயை நீட்டவும், நான் கேட்கலையே என்றிருந்தாள் சஞ்சு. அதன் வாசம் அவளை குடிக்க சொல்லி தூண்ட தீரஜோடு சேர்ந்து குடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தவள் அதை மனதில் வைத்தே இப்படி கேட்டிருந்தாள். ஆனால் இல்ல மேடம், நீங்க கேட்கல, ஷியாம் சார் தான் நீங்க எழுந்துட்டீங்கன்னு காஃபி கொண்டு போக சொன்னார் என்று ராசாத்தி கூறவும் அவளுக்கு அந்த காஃபியை பிடிக்கவே பிடிக்காமல் போயிருந்தது. யாரோ சொன்னா நான் கேட்காமலே நீங்க எடுத்துட்டு வந்துருவீங்களா? நான் உங்ககிட்ட கேட்டேனா? எனக்கு இந்த காஃபி வேண்டாம், எடுத்துட்டு போங்க என்று அவள் கோபமாக கத்தவும் அவளின் இந்த கோபக்குரல் குளியலறையில் இருந்து தீரஜுக்கும் தெளிவாக கேட்டது. மேடம், நான் எதுவும் தப்பா என்று ராசாத்தி பொறுமையாகவே பதிலளிக்க முயல, தப்புதான், நான் கேட்டாதான் நீங்க கொண்டு வரணும். யாரை கேட்டு நீங்க கொண்டு வந்தீங்க? யாரோ சொன்னதுக்காக எல்லாம் நான் இப்போ காஃபி கொடுக்க முடியாது, நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து காஃபி குடிச்சுக்கிறோம் என்று திட்டவட்டமான குரலில் சொல்லி இருந்தாள் சஞ்சு. இதில் கவலையாக அவளை பார்த்த ராசாத்தி தயக்கமாக அங்கேயே நிற்கவும், உங்களை இங்கே இருந்து போக சொன்னேன் என்று மீண்டும் கத்தி இருந்தாள் சஞ்சு. அதற்குள் இவளின் சத்தம் கேட்டு குளியலறையில் இருந்து வேகமாக வெளியில் வந்தான் தீரஜ். இங்க என்ன பிரச்சனை என்று கேட்டபடியே வந்தவனை கோபமாக முறைத்தவள், எனக்கு காஃபி கொடுக்க உங்க ஃப்ரெண்டு யாரு என்று சண்டைக்கு நின்றாள். ஆதியும் புரியாமல் அந்தமும் புரியாமல் விழிகளை சுருக்கியவாறே என்ன என்றான் தீரஜ். நான் காஃபி கேட்டேனா? எனக்கு வேணும்னா நான் கேட்டு வாங்கிக்க போறேன். இவர் யாரு எனக்கு காஃபி கொடுத்தனுப்ப என்று மீண்டும் சஞ்சு கோபப்படவும் தான் என்ன நடந்திருக்கும் என ஓரளவு புரிய அப்போது வரையிலும் அறையின் வாயிலின் அருகே தயக்கமாக நின்றிருந்த ராசாத்தியை திரும்பி பார்த்து, நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று அனுப்பி வைத்தான் தீரஜ். இல்ல சார், மேடம் என அப்போதும் ராசாத்தி தயங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றான் மீண்டும் ஒரு முறை அழுத்தமான குரலில் தீரஜ். அதில் ராசாத்தி அங்கிருந்து நகர்ந்தார். அவர் செல்லும் வரை காத்திருந்தவன், உனக்கு காஃபி வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லு சஞ்சு, அதுக்கு ஏன் இவ்வளவு சத்தம் போடுற என்று கேட்கவும், எனக்கு காஃபி வேண்டாம்னு நான் சொல்லலை, எனக்கு காஃபி வேணும், எனக்கு இப்போ காஃபி குடிக்கணும் போல தான் இருக்கு, ஆனா உங்க ஃப்ரெண்டு கொடுத்து அனுப்பி எனக்கு எதுவும் குடிக்க வேண்டாம் என்றாள் எரிச்சலோடு சஞ்சு. ஹேய், என்ன இது, சின்ன குழந்தை போல பிடிவாதம் செஞ்சுட்டு இருக்க என்று தீரஜ் கேட்கவும், நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு சின்ன குழந்தை பேசுறது போலவா இருக்கு? என் மனசே உங்களுக்கு புரியலையா தீரஜ் என்று எரிச்சலோடு கேட்டாள் சஞ்சு. காஃபி யார் கொடுத்தா என்ன என்று தீரஜ் மீண்டும் கேட்கவும், யாரு கொடுத்தா என்ன இல்லை இங்க பிரச்சனை, எனக்கு காஃபி கொடுக்க அவர் யாரு, அதான் இங்க பிரச்சனை என்றாள் சஞ்சு. இதற்கு என்ன பதில் சொல்வது என்பது போல தீரஜ் அப்படியே அவளை பார்த்திருக்க, இதுக்கு தான் நாம இங்க இருக்க வேண்டாம்னு சொல்றேன், உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது தீரஜ்? நம்ம விஷயத்துல உங்க ஃப்ரெண்டு ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருக்காரு, உங்களுக்கு இது தெரியலையா என்று படபடத்தாள் சஞ்சு. காஃபி தானே கொடுத்தான், இதுல எங்க அட்வான்டேஜ் வருது சஞ்சு என்ற தீரஜை முறைத்தவள், அதுதான் நானும் கேட்கிறேன், அவர் ஏன் எனக்கு கொடுக்கணும் என்று சஞ்சு தீரஜிடம் கத்தி கொண்டிருக்க, வெறும் விருந்தோம்பல் தான், வேற எதுவும் இல்லை என்ற ஷியாமின் குரல் அறைக்கு வெளியில் இருந்து வந்தது. அதில் இருவரும் திரும்பி பார்க்க ஷியாம் அங்கு நின்று கொண்டிருந்தான். ராசாத்தி காஃபியை திருப்பி கொண்டு வந்ததோடு மேலே சஞ்சு கோபப்பட்டதையும் சேர்த்து சொல்லியிருக்க அதற்கான விளக்கத்தை அவளுக்கு கொடுக்கவே மேலேறி வந்திருந்தான் ஷியாம். திடீரென ஒலித்த ஷியாமின் குரலில் பார்வையை திருப்பி வெறுப்பாக அவனை பார்த்தவள் மீண்டும் முகத்தை திருப்பிக் கொள்ள, நான் காஃபி கொடுத்தது என் வீட்டில் தங்கி இருக்கிறவங்களை உபசரிக்கும் நோக்கத்தில் மிஸ்ஸஸ் சஞ்சுயுக்தா, வேற எந்த இன்டென்ஷனும் எனக்கு இல்லை என்று அவளை பார்த்து கூறியவன் திரும்பி தீரஜை பார்த்து, நான் டீ குடிக்க கீழே போகும்போதுதான் இவங்க ரூம்ல இருந்து வெளியில வந்தாங்க, அதான் இவங்களுக்கும் கொடுக்க சொன்னேன் என்றான் ஷியாம். இவர்கள் இருவருக்கும் இடையில் நின்றிருந்த தீரஜ் இப்போது எப்படி எதிர்வினையாற்றுவது என புரியாமல் பார்த்திருக்க, அதை கூட அவர் ஏன் சொல்லணும் என்று கோபமாக துவங்கியவளை அடக்கும் விதமாக சஞ்சு என்று அடி குரலில் அழைத்திருந்தான் தீரஜ். இப்பவும் என்னத்தான் அடக்குறீங்க? உங்களுக்கு இப்போ கூட எதுவும் தப்பா தெரியல இல்ல? இதோ இங்க நாம ரெண்டு பேரும் தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாம இப்படி அவர் நடுவுல வந்து உங்க ஃப்ரெண்டு பேசுறாரு, அதுவும் நாம பேசினதை எல்லாம் ஒட்டு கேட்டது போல பேசுறாரு. இதுவே உங்களுக்கு தப்பா தோணவே தோணாதா? நமக்கு நடுவுல ஆயிரம் இருக்கும் தீரஜ், நடுவுல வர அவர் யாரு என்றாள் வெறுப்பான குரலில் சஞ்சு. இந்த வார்த்தைகள் பலமாக சென்று ஷியாமின் மனதை தாக்கி இருந்தது. அதில் ஒரு அடிப்பட்ட பார்வை ஷியாம் அவளை பார்க்க, அவளோ அவன் முகத்தை கூட பார்க்க விரும்பாதது போல முகத்தை திருப்பி கொண்டு நின்றிருந்தாள். அதே நேரம் சஞ்சுவின் இந்த வார்த்தைகளில் சங்கடமாக நெளிந்தான் தீரஜ். இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என அவனுக்குமே சுத்தமாக புரியவில்லை. அதற்கு மேல் ஒரு நொடி கூட அங்கு நிற்க முடியாமல் மனதின் வலியை மறைக்க முயன்றவாறே சஞ்சுவை பார்த்து, I am sorry, நான் எந்த இன்டென்ஷனோடும் எதையும் செய்யலை. நிஜமாவே நான் டீ குடிக்க போகும்போது உங்களுக்கு ஆஃபர் செஞ்சேன், அவ்வளவுதான். இதுவும் கூட ஒரு கெஸ்ட்டை ட்ரீட் செய்கிற விதம், அவ்வளவுதான். இது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருந்தா once again I am sorry. என்னை பார்க்குறதும் பேசுகிறதும் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னா இனி நான் உங்கள் பார்வையில் படமாட்டேன், ரிலாக்ஸ் என்று விட்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டிருந்தான் ஷியாம். அவளின் பதிலுக்காக கூட காத்திருக்காமல் அப்படி அவன் விலகி சென்றது அவளுக்குமே என்னவோ போல் இருந்தது. அதிலும் அவன் இறுதியாக உதிர்த்த அந்த வார்த்தைகள் அவள் மனதை என்னவோ செய்ய அந்த பிரித்தறிய முடியாத உணர்வில் தவித்து நின்றாள் சஞ்சு. அவனின் அந்த குரலும் முகமும் வெளிப்படுத்திய பாவம் சஞ்சுவே துளியும் எதிர்பார்க்காதது. அதில் உண்டான குழப்பமான மனநிலையில் சஞ்சு நின்றிருக்க இப்போது அவளை திரும்பி முறைத்தான் தீரஜ். என்ன செஞ்சு வச்சிருக்க சஞ்சு? நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலும் நாமளும் இதைத்தான் செய்வோம். அதைத்தானே அவனும் செஞ்சான். அதிலும் உனக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சு நேரத்துக்கு சாப்பிட கொடுக்க நினைச்சான். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு ஏன் இவ்வளவு கோபமா நடந்துக்கணும் என்று தீரஜ் கேட்கவும் அவ்வளவு நேரம் மூச்சை பிடித்து கொண்டு பேசியவள் இப்போது தோய்ந்து போய் அப்படியே அருகில் இருந்த படுக்கையில் அமர்ந்தாள் சஞ்சு. சஞ்சுவுக்குமே இதுபோல் அவனை பேசியது ரொம்பவே அதிகம் என்று புரியத்தான் செய்தது. ஆனால் ஏனோ ஷியாமை பார்க்கும்போது ஏற்படும் உணர்வுகளின் தாக்கத்தை அவளால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அதைத்தான் தொடர்ந்து கோபமாக அவள் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தாள். உன்கிட்ட தான் பேசுறேன் சஞ்சு, இவ்வளவு நேரம் அவ்வளவு பேசின இல்ல, இப்போ பேசு. நீ செஞ்சது சரின்னு உனக்கே தோணுதா என்று தீரஜ் மீண்டும் கேட்கவும் இல்லை என்பதாக அசைந்தது சஞ்சுவின் தலை. அப்புறம் ஏன் இப்படி நடந்துகிட்ட என்றவனுக்கு தெரியல என்றிருந்தாள் சோர்ந்து போன குரலில் சஞ்சு. இது என்ன பதில் என்று தீரஜ் கேட்கவும் நிஜமாவே எனக்கு தெரியல, ஏன்னு எனக்கும் தெரியல. உங்க ஃப்ரெண்டை பார்த்தாலே எனக்கு கோபமும் எரிச்சலும் தான் வருது, ஏன்னு எனக்கு புரியல. அவங்க காஃபி கொண்டு வந்தபோது அதை எடுத்து குடிக்கணும்னு தான் எனக்குமே தோணுச்சு. ஆனா அவங்க உங்க ஃப்ரெண்டு கொடுத்து அனுப்பியதுன்னு சொன்னதும் தான் எனக்கு அதை குடிக்கவே பிடிக்கல. இதெல்லாம் ஏன்னு என்கிட்ட காரணம் கேட்காதீங்க, எனக்கு சொல்ல தெரியல, நான் என்ன செய்யறேன்னு எனக்கே புரியல என தன் தலையை இரு கைகளால் தாங்கியபடி அமர்ந்து விட்டவளை கண்டு அவனுக்கும் பாவமாகத்தான் இருந்தது. அவளின் இந்த நிலையை கண்டவன் இதற்கு மேலும் இதை பற்றி பேசி அவளை தொல்லை செய்ய விரும்பாமல், சரி விடு, இப்போ உன் மனசு ஒரு நிலையில இல்ல, எதை எப்போ எப்படி வெளிப்படுத்தலாம்னு தெரியாம நடந்துக்கிறேன்னு எனக்கு புரியுது. ஆனா தொடர்ந்து இதே போல நடந்துக்கிறது சரியா இருக்காது சஞ்சு. நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு நாம தொந்தரவு செய்யக்கூடாது. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று அவளாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது போலான குரலில் பேசினான் தீரஜ். இதற்கு பதிலேதும் சொல்லாமல் அமர்ந்திருந்தாலும் சஞ்சுவுக்கு அவள் நடந்து கொண்டது தவறென தெளிவாகவே புரிந்தது. சற்று முன் தீரஜே சொல்லியது போல் இவர்கள் வீட்டிற்கு யாராவது வந்திருந்தாலும் இவர்களும் இப்படித்தான் கவனிப்பார்கள் என்றும் புரிய, எதற்காக அப்படி ஒரு கோபம் ஷியாமின் மீது வருகிறது என்றே அவளுக்கு புரியவில்லை. அவனை காணும் போதெல்லாம் எரிச்சலும் கோபமும் உண்டாவதை அவளால் தடுக்கவும் முடியவில்லை. அவனின் சாதாரண அந்த சிறு செயலில் தனக்கு ஏன் இப்படி ஒரு கோபம் உண்டானது என எவ்வளவு யோசித்து பார்த்தும் அதற்கான விடைதான் அவளுக்கு கிடைக்கவில்லை. தன் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்ட ஷியாமின் மனம் முழுக்க சற்று முன் தன்னை வெறுப்போடு பார்த்த சஞ்சுவின் பார்வையே நிறைந்து இருந்தது. உன்னால் எப்படி என்ன இப்படி பார்க்க முடியுது யுகிமா என்று 100வது முறையாக அவளிடம் மானசீகமாக கேட்டுக்கொண்டிருந்தான் ஷியாம். குட் மார்னிங் என்றதற்கு முகத்தை திருப்பிக் கொண்டவளுக்கு நியாயமாக அவன் காஃபி கொடுத்து அனுப்பி இருக்கக்கூடாதுதான். அதில் உள்ள தவறு அவனுக்கு புரிந்தாலும் அவன் மனம் கேட்கவில்லையே. அப்படி செய்யாமலும் இருக்க அவனாலும் முடியவில்லையே. அவளுக்கு தேவையானதையெல்லாம் 2 வருடங்களாக பார்த்து பார்த்து செய்தே பழகி போயிருந்தவனுக்கு திடீரென 2 நாளில் தன் பழக்கத்தை மொத்தமாக மாற்றிக்கொள்ள முடியாமல் போனது. சஞ்சு எழுந்ததும் காஃபி குடிக்கும் பழக்கமுடையவள் என்பதால் தான் ராசாத்தியிடம் கொடுத்து அனுப்பியிருந்தான் ஷியாம். இப்போது அவளுக்கு அதுவே அவன் மீதான வெறுப்பை தூண்டிவிட்டிருக்க துவண்டு போய் அமர்ந்து விட்டான் ஷியாம். நேற்று இரவு முழுக்க நடந்தே களைத்தவன் பாதி இரவுக்கு மேல் சஞ்சுவின் அறைக்கு சென்று இருந்தான். முதலில் பெரும் தயக்கத்தோடே அங்கு சென்றவன் மெல்லிய பாடல் ஒலியோடு அசந்து உறங்கிக் கொண்டிருந்தவளை சில நாட்களுக்கு பின் அருகில் நின்று பார்த்தான். மருத்துவமனையில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. தீரஜ் கூடவே இருந்தது அவனுக்கு பெரும் சங்கடத்தை கொடுக்க சஞ்சு உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் கூட அவளை நெருங்க அவனால் முடியவில்லை. அதனாலேயே தள்ளி நின்றிருந்தவன் இதற்கு மேலும் அவளிடம் இருந்து தன்னால் தள்ளி இருக்க முடியாது என்று புரிய அவளின் உறக்கம் கலையாதவாறு மெல்ல சஞ்சுவின் கைகளை பிடித்து கொண்டு அவளுக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்து விட்டான் ஷியாம். சஞ்சுவின் கைகளை தன் இரு கரங்களால் மென்மையாக பிடித்து தன் நெற்றிக்கு மத்தியில் பதித்தவாறே விடியும் வரை அமர்ந்திருந்தவன் என்ன நடந்தாலும் சரி, இனியும் அவளிடம் இருந்து உண்மையை மறைக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தவனாகத்தான் விடியும் நேரத்தில் அங்கிருந்து எழுந்து சென்று இருந்தான் ஷியாம். இவர்களுக்கு இடையில் இனி தீரஜ் வேண்டாம், எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்திருந்தவனை சில நிமிடங்களில் தன் முடிவையே மாற்ற வைத்து இனி அவள் முன்பே செல்லக்கூடாது என்ற முடிவுக்கு வர வைத்துவிட்டிருந்தாள் சஞ்சு. ராசாத்தி சொல்லியதை கேட்டபோது கூட இப்படி ஒரு முடிவை எடுப்போம் என ஷியாம் நினைக்கவில்லை. ஆனால் படியேறி வரும்போதே கோபமாக கேட்ட சஞ்சுவின் வார்த்தைகளும் அதில் இருந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையும் தான் அவனை பதட்டம் கொள்ள செய்தது. டாக்டர் பலமுறை எச்சரித்து இருந்த விஷயங்களில் இதுவும் ஒன்று என்பதால் அவளின் நலனுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பவன் இன்று இதையும் செய்ய துணிந்தான். அவனின் அந்த முடிவை மேலும் உறுதியாக்கியது சஞ்சுவின் அந்த வெறுப்பான பார்வையும் பேச்சும் தான். தன்னை கண்டாலே உணர்ச்சி வசப்பட்டு அவள் மனநிலை சமன் இல்லாமல் போவதை உணர்ந்தவன் அப்படி ஒரு நிலை அவளுக்கு வேண்டாம் என்ற முடிவுக்கே வந்துவிட்டிருந்தான். அதையெல்லாம் எண்ணி வருந்தியவாறே விழி மூடி சாய்ந்திருந்தான் ஷியாம். இதற்கு மேலும் இந்த சூழலை தன்னால் தனியாக சமாளிக்க முடியும் என அவனுக்கு தோன்றவில்லை. நேற்று கோகிலா கூறியது போல அவர் இங்கு வருவதுதான் சரியாக இருக்கும் என இந்த நொடி அவனுக்கு தெளிவாக புரிந்தது. கோகிலா ஒவ்வொரு விஷயத்திலும் சரியாக முடிவெடுப்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணம் ஆகியிருப்பதை எண்ணியவாறு அமர்ந்திருந்தான் ஷியாம். அப்போது கோயம்புத்தூரில் இருந்து இவர்களின் டிரைவர் சங்கர் அழைத்து விட்டிருந்தான். அதை உடனே ஏற்றிருந்த ஷியாம், சொல்லு சங்கர், அம்மா கிளம்பிட்டாங்களா, ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டீங்களா என்று நேரத்தை பார்த்தபடியே கேட்கவும், சார் என்று பதட்டமாக ஒலித்தது அந்த பக்கம் இருந்து சங்கரின் குரல்.